வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஜஸ்விதாவோட ஸ்கூலில் சமத்துவ பொங்கல், அதுக்கெல்லாம் ரெடியாகி போயிட்டுருக்காங்க. ஹாஃப் இயர்லி லீவுக்கு அப்புறம் மழை இன்னும் ஒரு நாலு நாள் லீவு, அதனால் ஸ்கூல் போகிறதுக்கு அழுதுகிட்டே போகிறாங்க இன்னைக்கு.
வேணாம்.
ஹாய்.
ஹாய்.
ஏய், இன்னைக்கு சமத்துவ பொங்கல் ஸ்கூலில், அதனால் எல்லாரும் கலர் ட்ரெஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு.
இன்னைக்கு சமத்து பொங்கல்.
க்யூட் குட்டி வந்து
இன்னைக்கு தமிழ் பொங்கல், இன்னைக்கு தூள்
போகிறான், அழுதுகிட்டே போகிறாங்க. பட்டு பாவாடை சட்டைலாம் போட்டுக்கிட்டு ஜம் ஜம்னு இன்னைக்கு சிண்டு கட்டி பூ வச்சுருக்காங்க அழகா.
போறாங்க.
புது பூ யார் வாங்கினாடா? பூ யார் வாங்கினா? நீயே போய் வாங்கிட்டு வந்துறியா? நீ எதுக்காக வாங்குனீங்க? இன்னைக்கு சமத்துவ பொங்கல் வச்சுருக்காங்க ஸ்கூலில், அதனால ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறதுக்காகவா?
பொங்கல்.
ஏய் பொட்டு பாரு, குட்டி பொட்டு.
அம்மா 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 அம்மா, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் முடிஞ்சா?
இதுவும் அவங்க தான் செலக்ட் பண்ணி வாங்கினாங்க. இந்த பூவும் அவங்க தான் வாங்கினாங்க. அது முடிஞ்சிச்சுடி.
கிறிஸ்மஸ் இப்போ.
பாய். இதான் என் பசங்களோட ஸ்கூல் பொங்கல் வைக்கிறாங்க. மற்றும் உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.